வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கைதான வைத்தியரின் முறைகேடு தகவல் திரட்டும் ஆணைக்குழு. ஈரானில் உள்ள இலங்கையர்களை நாட்டிற்கு அனுப்பி வைக்க உதவிக்கரம் நீட்டிய இந்தியா. வாகன இலக்கத்தகடுகளை அச்சிடுவதற்கு புதிய நிறுவனம். வீதிகளில் வாழ்ந்த சிறு கனவுகள், இருபத்தி ஒரு சிறுவர்கள் பாதுகாப்பாக மீட்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேஷி விஜயரத்னவின் மேற்பார்வையின் கீழ் அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்ட பின்னர் இழப்பு ஏற்பட்ட நபர்கள் குறித்த தகவல்களை சேகரிக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. குறித்த வைத்தியர் சமீபத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் பல குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டார். அவற்றில் வெளிப்புற நிறுவனங்களில் இருந்து அறுவை சிகிச்சை உபகரணங்களை பெற்று நோயாளிகளுக்கு இழப்பு ஏற்படுத்தியதும் உள்ளடங்கும். பாதிக்கப்பட்ட சுமார் எழுபத்தி ஏழு நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனூடாக பாதிக்கப்பட்ட நபர்கள் அல்லது இந்த முறைகேடு தொடர்பில் அறிந்தவர்கள் தகவல்களை வழங்கலாம் என்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி விசாரணை குழுவின் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு அல்லது C I A B O C underscore G E N at C I A B O C gov dot L K என்ற மின்னஞ்சல் முகவரி மூலம் தகவல்களை வழங்க முடியும் எனவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர்களை தனது சகோதர சகோதரிகளாக கருதுவதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட ஊடகவியலாளர்களுக்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட எசிதிச பியா ஊடக பயிற்சி பட்டறையில் தொடக்க உரையை நிகழ்த்தும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பு, ஊடக சுதந்திரம் மற்றும் ஊடக தொழில்முறையை பாதுகாப்பதில் அரசாங்கம் தொடர்ந்து உறுதியாக உள்ளது என்றும், தேசிய ஊடக கொள்கையை உருவாக்க அனுமதிப்பதன் மூலம் ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்களை அனைத்து தரப்பிலிருந்தும் பாதுகாக்கும் என்று கூறி வெகுஜன ஊடக அமைச்சர் ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி பட்டறை நிறுவனத்தை நிறுவ ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று கூறியுள்ளார். ஊடக மேம்பாட்டிற்காக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திலிருந்து இரண்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக ஈரானில் உள்ள இலங்கையர்களை நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கு உதவி வழங்க இந்தியா முன்வந்துள்ளது. இலங்கை அரசாங்கத்திடமிருந்து செயற்பட்ட முறையான கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் இன்று சனிக்கிழமை இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அத்துடன் ஈரானில் உள்ள நேபாளம் நாட்டைச் சேர்ந்தோருக்கும் இந்தியா இதே உதவியை வழங்குகின்றது. ஆபரேஷன் இண்டஸ் திட்டத்தின் கீழ் இரு அண்டை நாடுகளிலிருந்தும் குடிமக்களை வெளியேற்றும் பணி மேற்கொள்ளப்படுவதாக தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் பணிகள் ஒரு மாத காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமையினால் சுமார் பதினைந்து ஆயிரம் வாகனங்களுக்கான வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கான தேவை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் நிறுவனத்திற்கு பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதத்தால் கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. அத்துடன் வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கு புதிய நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை பதினைந்து நிறுவனங்கள் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். செம்மணியில் எலும்பு கூடுகளாக மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்படவுள்ளதாக மக்கள் செயலக அமைப்பு தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பில் முன்னெடுத்த குறித்த குழுவின் ஏற்பாட்டு குழு பிரதிநிதிகள் இது குறித்து மேலும் கூறுகையில், தமிழ் மக்கள் பலரது உடல்களை தாங்கிய மனித புதைக்குழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்றதே தவிர தீர்வுகள் எதுவும் கிடையாத பேசுபொருளாகவே அது நீடித்து செல்கின்றது. அவ்வாறான நிலை இனியும் தொடரக்கூடாது. தமிழ் மக்கள் இழந்தவற்றையும் அதற்கான தீர்வுகளையும் பெற்றுக்கொள்ளும் பொறிமுறையை நோக்கிய வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் அணையா தீபம் போராட்டம் ஒன்று யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் மக்கள் செயல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
குறிப்பாக செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டமாக அணையா தீபம் என்ற பெயரில் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த போராட்டமானது அணையா தீபம் ஏற்றி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டமாக முன்னெடுக்கப்படவுள்ளது. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளில் இழந்த உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. நாளை மறுதினம் திங்கட்கிழமை பத்து மணிக்கு ஆரம்பமாகும் இப்போராட்டம் இரவு பகலாக மூன்று தினங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளது. யாழ் வருகை தரவுள்ள ஐநா உயர் அதிகாரியின் பார்வைக்கு பிரச்சனையின் ஆழத்தை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மணிவண்ணன் தனுசன். இந்த போராட்டமானது நாளை மறுதினம் திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி நாலு மணித்தியால போராட்டமாக இது இடம்பெறும். அந்த குறிக்க குறிக்கப்பட்ட அந்த தீபமானது, அணையா தீபமான அந்த கருப்பொருளே நாங்கள் அந்த ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது தொடர்ந்து அந்த மூன்று நாள் மூன்று நாட்களும் அணைய விடாது பொதுமக்களால் அந்த தீபத்தை பேணி பாதுகாத்து வருகின்ற புதன்கிழமை இருபத்தைந்தாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் இலங்கை வந்திருக்கின்ற அந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைக்கான அந்த ஆணையாளர் அவருடைய அவருக்கு கையளிக்க வேண்டிய அந்த மகஜர் கையளிப்பதோடு அந்த நிகழ்வு நிறைவு பெறும். இந்த போராட்டத்திற்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களையும் அமைப்புகள், கடத்தொழிலாளர்கள், சம்மேளனங்கள், விவசாய திணைக்களங்கள், பொது அமைப்புகள் மற்றும் இளைஞர் அமைப்புகள், விளையாட்டுக் கழகங்கள் ஆகிய அனைத்து தமிழ் மக்களையும் இந்த போராட்டத்தில் எங்களுக்கு கைகோர்க்குமாறு நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைகுழி எலும்புக்கூடுகள் சம்பந்தமாக அரசால் எந்தவித ஒரு விசாரணையோ தீர்வோ வழங்காத விடயத்தை நாங்கள் கருத்தில் கொண்டு இதற்கு தகுந்த ஒரு முறையான நீதி கிடைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கருப்பொருள். இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம் மக்கள் செயல் என்ற இளைஞர் அமைப்பு. இந்த அமைப்பை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட தன்னார்வ இளைஞர் அமைப்புகளை ஒன்றிணைத்து மக்களுக்கு தேவையான ஒரு நிவாரணம் தேவைப்படும் பொழுதோ ஒரு இடர் அனர்த்தம் தேவைப்படும் போதோ நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படும் ஒரு அமைப்பாகத்தான் இந்த மக்கள் செயல் அமைப்பு இயங்கி வருகின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு சில அமைப்புகள் உலக தமிழ் மாணவர் ஒன்றியம், இளவாலை வருத்தப்படாத வாலிபர் சங்கம், சிறகுகள் அமையம், அதை விட தென்மராட்சி அபிவிருத்தி குழு போன்ற பல இளைஞர் அமைப்புகள் சேர்ந்து இந்த மக்கள் செயல் அமைப்பாக செயற்பட்டு வருகின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள் அனைவரையும் வலுச்சேர்க்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இந்த செம்மணி அணையாத விளக்கு போராட்டமானது செம்மணி யாழ் வள வளைவை அண்டிய பகுதியிலே மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக இடம்பெற இருக்கின்றது. இங்கே களத்திலே இந்த செயற்பாடுகளுக்கு வலு சேர்க்கும் வகையிலே இணைய வழியினூடான கையெழுத்து சேகரிப்பும் சேஞ்ச் டாட் ஓஆர்ஜி என்ற இணையதளம் ஊடாக அந்த கையெழுத்து சேகரிக்கும் பணிகளும் ஏற்படுத்தப்படுகின்றது. ஆகவே சர்வதேச ரீதியிலும் வெளி மாவட்டங்களிலும் இந்த போராட்டத்திலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாதவர்கள் உங்களுடைய எதிர்ப்பினை, உங்களுடைய ஆதரவினை அதனூடாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக அங்கே வந்து ஒரு மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட கையெழுத்துக்கள் கிடைக்கப்பெறுகின்ற விடத்து அது சர்வதேச ரீதியிலான ஒரு அங்கீகாரத்தையும் இந்த செயற்பாடுகளுக்கான சர்வதேச ரீதியிலான ஒரு நோக்கத்தினையும் கொண்டு சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கும். ஆகவே அனைத்து உறவுகளையும் அந்த இணைய வழியிலான கையெழுத்திலையும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் எந்த விடயங்களாக இருந்தாலும் நாங்கள் எங்கள் தலைமுறைகள் தாண்டி எங்கள் மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும்.
ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் பிரதேச மட்டத்திற்கு பரவலாக்கப்பட்டமை எமது மாகாண மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இது முக்கியமான மைல்கல். இதற்காக எமது மாகாண மக்கள் சார்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இவ்வாறு வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பிரதேச செயலக மட்டத்திற்கு விரிவாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் வடக்கு மாகாணத்திற்கான ஆரம்ப நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கடற்தொழில் மற்றும் நீர்வள மேம்பாட்டு அமைச்சர் இ சந்திரசேகரன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கிளிநொச்சி மாவட்ட செயலர் சு முரளிதரன் வரவேற்புரையை நிகழ்த்தினார். தொடர்ந்து ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் தொடர்பில் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளரும் ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளருமான சி ரோஷான் தெளிவுபடுத்தினார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர், நான் பிரதேச செயலாளராக பணியாற்றிய போர்க்காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு கால பகுதிகளில் மக்கள் மருத்துவ தேவைக்காக கொழும்பிற்கு அலைய வேண்டும், அதுவும் இதற்கு விண்ணப்பித்த நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். இந்த அலைச்சல் வீண் செலவுகள் எல்லாம் இப்போது இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. இது எமது மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அரசு சேவை என்பது மக்களுக்கு விரைவாக கிடைக்கப்பெற வேண்டியது. இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக அது மக்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. மக்கள் தமது பிரதேச செயலகங்கள் ஊடாக விரைவாக தமக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். தனித்து மருத்துவ தேவைக்காக மாத்திரமல்லாது ஜனாதிபதி நிதியத்தின் ஏனைய சேவைகளையும் வடக்கு மாகாண மக்கள் இன்றிலிருந்து பிரதேச செயலகங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதாக அரசு சேவையை மாற்றியமைக்க வேண்டும் என ஜனாதிபதி அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டுள்ளார். இது உண்மை. இன்று ஆரம்பிக்கப்பட்டு இந்த சேவைகளூடாக அதை மாற்றியமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் முன்வர வேண்டும் என ஆளுநர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் அமைச்சர் ஏ சந்திரசேகரன் பல விடயங்கள் கடந்த காலங்களில் கொழும்பை மயப்படுத்தி இருந்த நிலையில் அதை மாகாணத்தை நோக்கி பரவலாக்கி இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். அதனோர் அங்கமாக ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை குறிப்பிட முடியும் என்றார் அமைச்சர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி நிதியத்தினூடாக வழங்கப்படும் புலமை பரிசில் மற்றும் வேறு சேவைகளை இணைய வழியினூடாக செயற்படுத்தப்படும் திட்டங்கள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலர்கள், ஜனாதிபதி நிதியத்தின் மேலதிக செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வீதி ஓரங்களில் யாசகம் பெற்றதோடு சிறு பொருட்களை விற்பனை செய்து வந்த இருபத்தி ஒரு சிறுவர்கள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சிறுவர்களுக்கு தற்பொழுது தேவையான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சமீப காலமாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை இணைந்து வீதிகளில் பாதுகாப்பற்ற முறையில் உள்ள சிறுவர்களை கண்டறிந்து அவர்களை பாதுகாப்பாக மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விசேட நடவடிக்கை கொழும்பு, நுகேகொட, கம்பஹா, பாணத்துறை, களனி, நீர்கொழும்பு, கல்கிசை, களுத்துறை, தங்காலை, அனுராதபுரம், கண்டி, குருநாகல், சிலாபம், ரத்னபுரி, காலி மற்றும் மாத்தறை உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சமூக நலனுக்கும் சிறுவர்களின் எதிர்காலத்திற்கும் உரிய பாதுகாப்பு வழங்கும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதிகாரிகள் வலியுறுத்தினர். அடுத்து வருவன உலக செய்திகள். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்து வரும் மோதலுக்கு மத்தியில் பதட்டங்களை தணிக்க பிரான்ஸ் தலைமையிலான ஐரோப்பிய முன்முயற்சி முன்னெடுக்கப்பட்டது. இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த முயற்சிகளை நிராகரித்துடன் ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஐரோப்பாவுடன் பேச விருப்பம் இல்லை என்றும் கூறினார். மேலும் ஐரோப்பாவுடன் பேசுவதால் என்ன நன்மை என கேள்வி எழுப்பியுள்ள ட்ரம்ப் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதே ஈரானுக்கு அதிக நன்மை பயக்கும் என்றும் கூறினார். பிரான்சில் இமானுவல் மேக்ரான் தனது ஐரோப்பிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண ஒரு ராஜதந்திர முயற்சியை முன்னெடுத்துள்ளார். இருப்பினும் இந்த முன்மொழிவுகள் பற்றி விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் வெளியான தகவல்களின் அடிப்படையில் பிரித்தானிய மற்றும் ஜெர்மனியுடன் பிரான்ஸ் இ த்ரீ நாடுகளின் குழுவில் ஒரு பகுதியாகும். இந்த ஐரோப்பிய சக்திகள் பல ஆண்டுகளாக ஈரானுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. அது மட்டுமன்றி பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியைச் சேர்ந்த அமைச்சர்கள் ஜெனீவாவில் ஈரானிய அதிகாரிகளுடன் மூன்று மணி நேர சந்திப்பை நடத்தினர். ஆனால் ஜெனீவாவில் நடந்த கூட்டத்தின் போது இஸ்ரேலில் தாக்குதல்களை கண்டிப்பதில்லை. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் செயலற்ற தன்மை குறித்து ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதனிடையே அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரித்து ஈரானை தாக்குமா என்பதை முடிவு செய்ய அடுத்த இரண்டு வார கால அவகாசத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கியுள்ளார். சமாதானத்தை நிலைநாட்டுபவராக செயற்படுவதா அல்லது ஈரானை தாக்குவதா என்பது தொடர்பில் தனது அடுத்த நடவடிக்கை குறித்து ட்ரம்ப் கூறுகையில், போரை பொறுத்தவரை இஸ்ரேல் சிறப்பாக செயல்படுகின்றது. ஈரான் எதிர்பார்த்த அளவிற்கு செயற்படவில்லை. இதனால் யாரையாவது தடுத்து நிறுத்துவது கொஞ்சம் கடினம் என்றார். நான் என்ன செய்தாலும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலக விருதுகளில் மிகப்பெரிய விருது நோபல் பரிசு ஆகும். இந்த ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு பெற ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்து வருவதாக சமூக வலைதளங்களில் கருத்து பரிமாறி வருகின்றன. இது தொடர்பில் டொனால்ட் ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை நிறுத்தியதற்காக எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் உட்பட நான் என்ன செய்தாலும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. மக்களுக்கு நன்றாக தெரியும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இங்கிலாந்துக்கு எதிராக லீட்ஸ் ஹெடிங்லி விளையாட்டு அரங்கில் நேற்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் யசஸ்வி ஜெய்ஸ்வால், அணித்தலைவர் சுப்மான் கில் ஆகிய இருவரும் குவித்த அபார சதங்களின் உதவியுடன் இந்தியா பலமான நிலையில் உள்ளது. இங்கிலாந்தினால் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட இந்தியா முதலாம் நாள் ஆட்ட நேர முடிவில் அதன் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு ஓட்டங்களை குவித்துள்ளது. இந்திய துடுப்பாட்டத்தில் அறிமுக வீரர் சாய் சுதர்சன் மாத்திரமே பிரகாசிக்க தவறினார். யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் ஆகிய இருவரும் தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை பகிர்ந்த நிலையில் ராகுல் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்தார். அவரை தொடர்ந்து சாய் சுதர்சன் நான்கு பந்துகளை எதிர்கொண்டு ஆட்டம் இழந்தார். அதன் பின்னர் ஜெய்ஸ்வால், சுப்மான் கில் ஆகிய இருவரும் திறமையாக துடுப்படுத்தாடி மூன்றாவது விக்கெட்டில் நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பகிர்ந்தனர். யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பந்துகளை எதிர்கொண்டு பதினாறு பவுண்டரிகள், ஒரு சிக்சர்களுடன் நூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றார். தனது இருபதாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் குவித்த ஐந்தாவது சதம் இதுவாகும். அதனைத் தொடர்ந்து சுப்மான் கில், உதவி அணித்தலைவர் ரிஷப் பண்ட் ஆகிய இருவரும் மிக இலகுவாக ஓட்டங்களை குவித்து பிரிக்கப்படாத நான்காவது விக்கெட்டில் நூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பகிர்ந்து அணியை பலமான நிலையில் இட்டனர். சுப்மான் கில் நூற்றி எழுபத்தி ஐந்து பந்துகளை எதிர்கொண்டு பதினாறு பவுண்டரிகள், ஒரு சிக்ஸ் அடங்கலாக நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களுடன் ரிஷப் பண்ட் தொன்னூற்றி ஆறு பந்துகளை எதிர்கொண்டு ஆறு பவுண்டரிகள், இரண்டு சிக்ஸ் உட்பட அறுபத்தி ஐந்து ஓட்டங்களுடனும் ஆட்டம் இழக்காதுள்ளனர்.
அணித்தலைவராக விளையாடிய முதல் டெஸ்டிலேயே சுப்மான் கில் சதம் குவித்து விசேட அம்சமாகும். முப்பத்தி மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடும் கில் ஆறாவது சதத்தை குவித்ததுடன் இரண்டாயிரம் டெஸ்ட் ஓட்டங்களையும் பூர்த்தி செய்துள்ளார். பந்து வீச்சில் ஃபென்ஸ் கோஸ் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இது இவ்வாறு இருக்க போட்டி ஆரம்பமாவதற்கு முன்னர் அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் பலியானவர்களுக்கு இரண்டு அணியினரும் மௌன அஞ்சலி செலுத்தியதுடன் கருப்பு பட்டி அணிந்து விளையாடினர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.